பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 7 மற்றும் 8. தீயோர் வாழ்வதேன், நீண்ட ஆயுள் பெறுவதேன், வலியோராய் வளர்வதேன்? அவர்களின் வழிமரபினர் அவர்கள் முன் நிலை பெறுகின்றனர், அவர்களின் வழி தோன்றல்கள் அவர்கள் கண் முன் நிலைத்திருக்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள குடும்பமாக வந்திருக்கிறீர்கள். தனிமையாக நீங்கள் ஆண்டவரை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் உங்களுடைய பிள்ளைகளோடும் தங்குவதாக. அதற்காக நான் ஜெபிக்கின்றேன். இடைவிடாமல் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நற்கருணை ஆராதனையில் கலந்து கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். எனவே ஆண்டவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் நினைக்கலாம், ஏன் தீயவர்கள் நெடுங்காலம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்? தீயவர்கள் நெடுங்காலம் வாழ்கிறார்களாம். எதற்காக தீயவர்களுக்கு ஆண்டவர் தண்டனை தீர்ப்பை கொடுப்பது இல்லை? ஏன் தீயவர்கள் மட்டுமே? அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளும் அவருடைய வழி தோன்றல்களும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் வரலாம். இந்த கேள்வி என்னுடைய உள்ளத்திலும் எழுந்தன. அன்பார்ந்தவர்களை, எப்போது தெரியுமா? நான் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்த பொழுது 2003வது ஆண்டிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்தார். கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் கொடுத்த இந்த ஒரு வார்த்தையை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வைத்தது. ஏனென்றால் நானும் இந்த உலகத்தில் பார்க்கின்றேன், தீயவர்கள் செழிப்பாக இருக்கிறார்கள். தீயவர்களுடைய குழந்தைகளும் அவருடைய குடும்பமும் செழிப்பாக இருப்பதையும் வசதியாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையை இன்னும் அதிகமாக உள்நோக்கத்தில் நாம் பார்த்தோமே என்றால், மிகுந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தோமே என்றால் அவர்களுக்குள் சந்தோஷம் இருப்பது இல்லை. எவ்வளவோ மக்களை நான் பார்த்து விட்டேன், எவ்வளவோ துரோகிகளை சந்தித்து விட்டேன், எவ்வளவோ ஏமாற்றுகிற மக்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளில் அவர்கள் நிலைத்து இருந்தது இல்லை. Praise the Lord.
நீங்கள் நினைக்கலாம், பணம் மட்டும் வாழ்வு கொடுத்து விடும் என்று அநேக பேர் சொல்வதை கேட்டிருக்கின்றேன். நான் ஏழையாக இருக்கின்றேனே, என்னிடம் பணம் இல்லையே, செல்வம் இல்லையே, எனக்கு ஒரு வீடு இல்லையே, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேனே, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே என்று நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். சில நேரங்களில் நல்லவர்களுக்கு சோதனை வரும், ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் அவர்களை கைவிடுவது இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவரை தேடி வந்து ஒரு வார்த்தை சொல்லி ஆண்டவரிடம் செபிக்கும் பொழுது ஆண்டவர் அப்படியே அவர்களை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேளையிலே அவருடைய வாழ்க்கையிலே மிகுந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கடந்து வரும். பாருங்கள், தீயவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். அவர்களுடைய தலைமுறை இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ்ந்தது கிடையாது. நீங்கள் உங்களுடைய பார்வையிலே, உலகபூர்வமான பார்வையிலே, உங்களுடைய உலகபூர்வமான கண்ணோட்டத்திலே நீங்கள் அவர்களை பார்க்கலாம். பார்க்கக்கூடிய நேரத்திலே செழிப்போடுதானே இருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்கின்றது, கார் இருக்கிறது, பங்களா இருக்கின்றது, நிலபுலன்கள் இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, பிள்ளைகள் நல்ல வேலை பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணங்கள் கூட உங்களுடைய உள்ளத்தில் வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை பற்றி, தீயவர்களை பற்றி கவலைப்படக்கூடாது என்பதை ஆண்டவர் விரும்புகின்றார். எதற்காக அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் ஒரு நாளாவது என்னை ஏற்றுக்கொண்டு என்னிடம் திரும்பி வருவார்கள் என்கின்ற எண்ணத்தோடு தான் கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், மிகவும் வசதியான குடும்பம், ஊரிலே பெரிய பணக்கார குடும்பம். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அந்த நபரிடம்தான் போவார்கள் நியாயத்திற்காக. மக்கள் வருவார்கள். தான் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்ததை நான் சொல்லுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, அவர் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அவர் மிகவும் பணக்காரராக, ஒரு சந்தோஷமாக, எல்லா மக்களும் என்னிடம் வருகிறார்கள் என்றெல்லாம் அவர் பெருமை அடித்துக் கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலே அநேக பேங்குகள் கிடையாது. அவர்தான் நல்லவர் என்று சொல்லி வேலை செய்த பணத்தை கூட அவரிடம்தான் கொண்டு கொடுத்து வைத்திருப்பார்கள். இவர் என்ன செய்தார் தெரியுமா? கஷ்டப்பட்ட மக்கள் கொடுத்த பணத்திலே நிலபுலன்களை வாங்கினார். அந்த ஊரிலே ஒரு பெரியவராக காண்பித்துக் கொண்டார். மக்களை ஏமாற்றி அநேக பேருடைய தங்கத்தை கொடுக்கவில்லை, தங்க செயினை கொடுக்கவில்லை, பணத்தையும் ஏமாற்றிய நபர் அவர் இருந்தார். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். ஆனால் அவருடைய தலைமுறையை பார்க்கும் பொழுது அந்த அவர்கள் சீரழிந்து கொண்டு இருப்பதை நான் இன்றும் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் தீயவர்கள் நெடுங்காலம் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவலோடு காத்திருக்கின்றார். எனவே தான் சபை உரையாளர் 7வது அதிகாரம் 15வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் பயனற்ற வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன். நேர்மையானவர் நேர்மை உள்ளவராய் இருந்தும் மாண்டழிகின்றார்கள், தீயவரோ தீமை செய்கிறவராய் இருந்தும் நெடுங்காலம் வாழ்கிறார்கள் என்று அழகாக சாலமோன் சொல்லுகின்றார். ஆண்டவர் அவருக்கு ஞானத்தை கொடுத்தார். சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை போல் யாருக்கும் ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கவில்லை. அந்த ஞானத்தை வைத்து அவர் கண்டுகொண்டது நெடுங்காலம் தீயவர்கள் வாழுகிறார்கள் என்று, நேர்மையாளர்கள் மரித்து போகிறார்கள் என்று. அன்பார்ந்தவர்களே, நேர்மையாளர்கள் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக மிக சீக்கிரமாக ஆண்டவர் அவரோடு சேர்த்து கொள்ளுகின்றார். அவர்கள் வானதூதர்களாக ஆண்டவருக்கு முன்பாக அவருடைய பந்தியில் அமர்ந்து இருப்பார்கள். தீயவருக்கு ஆண்டவர் காலத்தை கொடுக்கின்றார். ஏனென்றால் அந்த குடும்பம் முழுவதும் எப்படியாவது திருந்த வேண்டும் என்பதற்காக சாத்தானுடைய கரத்தில் அவர்கள் விழக்கூடிய வேளையிலே சாத்தான் அவர்களை தன்வயப்படுத்தி அந்த தீயவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் அவன் நரகத்திற்கு அழைத்து சென்று விடுகின்றான். எனவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வாருங்கள். ஆண்டவரோடு இணைந்து இருங்கள். ஆண்டவரை நாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். திருப்பாடல்கள் 94வது அதிகாரம் 3வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எத்துணை காலம் ஆண்டவரே, எத்துணை காலம் பொல்லார் அக்களிப்பர் என்று நீங்கள் நினைக்கலாம். உங்களை பார்த்து பொல்லாதவர்கள், ஏமாற்றுக்காரர்கள், தீயவர்கள் உங்களை பார்த்து ஏளனமாக பேசியிருக்கலாம், உங்களை ஏமாற்றி இருக்கலாம், உங்களை அவதூறாக பேசி சமுதாயத்திற்கு முன்பாகவே தலை குனிந்து நடக்க சென்றிருக்கலாம், சபையாருக்கு முன்பாகவே தலை குனிந்து நடக்க சென்றிருக்கலாம். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அன்பார்ந்தவர்களே, எவ்வாறு யோபுவினுடைய வாழ்க்கையிலே சோதனைகளும் பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலையும் வந்த பொழுது அந்த வேதனையின் நடுவிலே ஆண்டவரை காயப்படுத்தாமல் இருந்த யோபுவை போல நீங்களும் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் ஆசீர்வதித்து அந்த தீயவர்கள் நடுவிலே வாழ செய்வது உறுதி என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே தான் ஹபக்கூக் 1:13 வாசித்து பாருங்கள். அதில் வேதம் அழகாக சொல்லுகின்றது, கயவர்களை நீர் ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறீர்? பொல்லாதவர்கள் தம்மை விட நேர்மையாளரை விழுங்கும் போது நீர் ஏன் மௌனமாக இருக்கின்றீர் என்று இந்த தீர்க்கதரிசி சொல்லுகின்றார். எவ்வளவு வேதனை நடுவில் ஆண்டவரை பற்றி இவர் இந்த கேள்வியை கேட்டிருப்பார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்களும் இதே போல் கேள்விகளை கேட்டிருக்கலாம்.
ஆண்டவர் பொறுமையானவர், ஆண்டவர் நேர்மையானவர், ஆண்டவர் பரிசுத்தர். அவர் ஒவ்வொரு மக்களையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே காத்து கொண்டு இருக்கின்றார். எனவே தீயவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் வாழட்டும், அவர்களுக்காக ஜெபியுங்கள். அந்த குடும்பமும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், இயேசுவோடு நடக்க வேண்டும், இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். எனவே சில மணி துளிகள் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, தருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை ஏற்றுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை தீயவர்களை பற்றி நாங்கள் பொறாமைப்பட்டு இருக்கின்றோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கிறார்கள், வலியோராய் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு காழ்ப்பு உணர்வோடு அலைந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நாங்கள் நேர்மை உள்ளவர்களாக வாழவும், நீர் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களோ நஷ்டங்களோ அதை சுமந்து கொண்டு உம்மை பின்பற்றவும், உம்மை நோக்கி இருக்கவும், அனுதினமும் என் ஆண்டவரை கண்முன்பாக வைத்து நடக்கவும், என் ஆண்டவருடைய வழியில் செல்லக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரோடும் கூட இரும், பிள்ளைகள் எல்லோரையும் தாங்கிக் கொள்ளும், தீயவர்களும் மனம் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.